சக்கரவர்த்தி கிரேட் பிசினஸ்மேன், பெரிய பணக்காரன். ஒரு பெரிய வீட்ல பொண்டாட்டியான கல்பனா மகளான ஸ்ரீவள்ளியோட சந்தோஷமா இருந்தாங்க. மகளான ஸ்ரீவள்ளி அப்படின்னா ரொம்பவே பாசம். தன்னோட மகளை தன்னோட உள்ளங்கையில வச்சு தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு இருந்தாரு. தன்னோட மகளை பாத்துக்க ஆனந்த கூட்டிட்டு வந்தாரு. நம்ம பொண்ண பாத்துக்க ஏங்க ஒரு ஆம்பளைய வச்சீங்க? கவலைப்படாத கல்பனா, ஆனந்த் ரொம்பவே பாவப்பட்டவன். அவனுக்கு இந்த உலகத்தை பத்தி தெரியவே தெரியாது. சொன்ன வேலைய செய்வான், கொடுத்த காசை வாங்கிக்குவான், அவ்வளோதான். இந்த உலகம் முழுக்க தேடினாலும் இவ்ளோ பாவப்பட்டவன் கிடைக்க மாட்டான் கல்பனா. உங்க பொண்ணு விஷயத்துல நீங்க என்னைக்கு ஏன் பேச்ச கேட்டிருக்கீங்க? இங்க பாரு ஆனந்த், என்னோட மகளுக்கு எந்த ஆபத்து வராத மாதிரி பாத்துக்கணும். என் பொண்ணு எப்ப எதை சாப்பிடுவா எதை குடிப்பான்னு அவளை கவனமா நீ தான் பாத்துக்கணும். அந்தந்த நேரத்துக்கு கொண்டு போய் கொடுக்கணும். என் பொண்ணுக்கு உன்னால ஏதாவது கஷ்டம் வந்துச்சு, நேர நேரத்துக்கு குடுக்கலன்னா நீ இந்த இடத்துலயே இருக்க மாட்ட. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல கல்பனா, அண்டாமான் ஜெயிலுக்கு போக வேண்டியதா இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. எந்த நேரத்துல என்ன குடுக்கணும்னு எழுதி வச்சுக்கோ. அவ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டீ காஃபிய குடிப்பா, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டிஃபனை சாப்பிடுவா. இன்னும் வேற வேற விதவிதமான லஞ்சுங்க கூட சாப்பிடுவா. இன்னும் நிறைய இருக்கு. சொல்லுங்க, இன்னும் சொல்லுங்க. உங்க பொண்ணு இன்னும் சின்ன குழந்தையா? எனக்கு சின்ன குழந்தைதான். அது இல்லங்க, நம்ம பொண்ணுக்கு கல்யாண வயசு வந்திருக்கு. அவளுக்கு கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும். சும்மா இரு கல்பனா, அதுக்குள்ள என் பொண்ணுக்கு கல்யாணமா? No no. நீங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் உங்க பொண்ணுக்கு கல்யாண வயசுதான் வந்திருக்கு. ஒரு நல்ல பையனை பார்த்து உங்க பொண்ணுக்கு கல்யாணம் செஞ்சு வைங்க. ஆனந்த், நீ இங்கிருந்து போ. என்னோட பொண்ணு ரூம்ல இருக்கா, அவளுக்கு என்ன வேணும்னு கேளு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஐயா, அம்மா இன்னைக்கு என்ன சாப்பிடுவாங்க? அப்பா ஆனந்த், இப்ப என் பொண்ணு பாட்டை கேட்டுக்கிட்டு இருப்பா, நீ போய் அவ டைரியை எடுத்துட்டு வா. அந்த டைரியில இருக்கிற மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிட்டு என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கோ. சரிங்க ஐயா, இப்பவே அம்மா கிட்ட போய் பார்த்து பேசிக்கிறேன். அப்படி சொல்லி ஆனந்த் அங்கிருந்து கிளம்பி போனான். அப்போ கல்பனா, நீங்க பண்றது சரியில்லைங்க. உங்க பொண்ணு என்ன சின்ன குழந்தையா? அவளை சின்ன குழந்தை மாதிரி பாக்குறீங்க. அவளுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு. நீங்க இப்படியே பண்ணியிருந்தா நாளைக்கு மாமியார் வீட்டுல போய் எப்படி வேலை செய்வா? எந்த வேலையும் என் பொண்ணு செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. என் பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறவன் இந்த வீட்டுக்கே வந்து இங்கதான் இருக்கணும். என் பொண்ண கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன். ஒரு அம்மாவா நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, ஒரு அப்பாவா நீங்க தான் புரிஞ்சுக்கணும். நம்ம கிட்ட எவ்வளவு பணமே இருந்தாலும் நம்ம பொண்ண மாமியார் வீட்டுக்கு தான் அனுப்பணும். மருமகனை அவங்களோட அப்பா அம்மாவை விட்டுட்டு நம்ம கூட வந்து இருக்க சொல்ல முடியுமா? இப்படி சக்கரவர்த்தி கல்பனா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆனந்த் பாட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிற, ஸ்ரீவள்ளியோட ரூமுக்கு போய் ஸ்ரீவள்ளிய பார்த்தான். ஸ்ரீவள்ளி பாட்டு கேக்குறத நிறுத்திட்டு ஆனந்த பார்த்து, ஏய் யார் நீ, எதுக்காக என் ரூமுக்குள்ள வந்த? ஹலோ அம்மா, கோவப்படாதீங்க, நான் உங்களை பாத்துக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இப்பதான் என்ன இங்க கூட்டிட்டு வந்தாங்க உங்க அப்பா. இனிமே உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட சொல்லுங்க, நான் கொண்டு வந்து குடுக்கறேன். உனக்கு படிக்க தெரியும் தானே? கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் அம்மா. அப்படி சொன்ன உடனே ஒரு நோட் புக்க ஆனந்துக்கு கொடுத்தா. நீ என்ன பண்ணணும்னு இந்த டைரியில டீட்டெயிலா இருக்கு, அதை பார்த்து படிச்சுக்கிட்டு அதே மாதிரி நீ ஃபாலோ பண்ண போதும். இப்ப எனக்கு ஜூஸ் வேணும், போய் ஜூஸ் கொண்டு வா. சரிங்க அம்மா, இப்பவே போய் நான் கொண்டு வரேன். அப்படி சொல்லி ஆனந்த் அங்கிருந்து கிளம்பி போனான். இப்படி ஸ்ரீவள்ளிய ஆனந்த் பக்கத்திலேயே இருந்து எல்லா வசதிங்க செஞ்சு கொடுத்து பாத்துக்கிட்டான். காலையில எந்திரிச்ச உடனே டீ காஃபி கொடுத்தான். அதுக்கப்புறம் டிஃபன் கொண்டு வந்து கொடுத்தான். லஞ்சுக்கு புடிச்சது செஞ்சு கொண்டு வந்து கொடுத்தான். நாட்கள் போக போக ஸ்ரீவள்ளிக்கு ஆனந்த் மேல காதல் வந்துச்சு. ஆனந்த புடிச்சு போய் ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு யோசிச்சா. அதே விஷயத்த தன்னோட அப்பா ஆன சக்கரவர்த்திக்கு சொன்னா. அப்பா, அம்மா ரொம்ப நாளா எனக்கு கல்யாணம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, எனக்கும் ஆனந்துக்கும் கல்யாணம் செய்யுங்கப்பா, எனக்கு ஆனந்துன்னு ரொம்ப பிடிக்கும். அப்படி சொன்ன உடனே கல்பனா சக்கரவர்த்தி ஷாக் ஆனாங்க. ஏன்பா நீங்க ஷாக் ஆகுறீங்க? எனக்கு எப்ப என்ன தேவைன்னு ஆனந்துக்கு ரொம்ப நல்லா தெரியும். எனக்கு ஆனந்த பிடிச்சிருக்கு, அதனாலதான் கல்யாணம் செஞ்சு வைங்க. சரிம்மா, இது வரைக்கும் நான் ஆனந்த பத்தி எதுவுமே கேட்டு தெரிஞ்சுக்கல. அவனை பத்தி எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனந்த் ரொம்ப பாவப்பட்டவன் அப்படின்னு என்னோட ஃப்ரெண்டு சொன்னான். அதனாலதான் அவனை இங்க வேலைக்கு கூட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு வருவான்ல, அவனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆனந்த் வந்தான். சக்கரவர்த்தி ஆனந்த பார்த்து அவனோட குடும்பத்தை பத்தி கேட்டான். அப்ப ஆனந்த் அவன் ஒரு ஏழைப்பட்ட குடும்பம், அவங்க அப்பா அம்மா சின்ன சின்ன வேலையை செஞ்சு வாழ்றத பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னான். அதை கேட்ட சக்கரவர்த்தி கல்பனா ஷாக் ஆனாங்க. ஸ்ரீவள்ளி மட்டும், டேடி அவங்க யாரா இருந்தா நம்மளுக்கு என்ன, அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு பேசுங்க, எனக்கும் அவருக்கும் கல்யாணம் பண்ணுங்க. ஒரு நாள் ஆனந்த் அவனோட அப்பா அம்மா ஆன வீரையா சுபத்ராவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். சக்கரவர்த்தி அவங்கள நிக்க வச்சே பேச வச்சான். அவங்க எதுவுமே புரியாம நின்னுக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சுங்க ஐயா. ஆனா எங்களோட மகனை உங்க வீட்டுக்கு அனுப்ப மாட்டோம். ஒருவேளை உங்க பொண்ணை எங்க வீட்டுக்கு மருமகளா அனுப்பி வைக்கிறதா இருந்தா கல்யாணம் செய்யறோம், இல்லனா வேண்டா. அப்படி சொல்லி அங்கிருந்து அவங்க கிளம்பி போயிட்டாங்க. இப்படி கொஞ்ச நாள் போச்சு. ஸ்ரீவள்ளி மட்டும் ஆனந்த் தான் வேணும் அப்படின்னு அடம் புடிச்சுக்கிட்டு அழுந்துகிட்டே எதுவுமே சாப்பிடாம இருந்தா.
நம்ம பொண்ணு இவ்ளோ நாளா எதுவுமே சாப்பிடாம இருந்ததில்ல. ஆனந்துக்கு நம்ம பொண்ணை கொடுத்து கல்யாணம் செய்யுங்க. ஆனந்த் நம்ம வீட்டுக்கு வரமாட்டான். நம்ம பொண்ண அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்க. நம்ம பொண்ணு ஆனந்த் இல்லன்னா வாழ மாட்டேன்னு சொல்றால. அப்படி சொன்ன உடனே சக்கரவர்த்தி ரொம்ப நேரமா நல்லபடியா யோசிச்சு தன்னோட பொண்ணுக்கும் ஆனந்துக்கும் பெரிய மண்டபத்துல நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சான். ஸ்ரீவள்ளி அவளோட மாமியாரோட சின்ன வீட்டுக்கு வந்தா. அந்த வீட்ல ஒரு பக்கம் சமையல் செய்யற பொருளுங்க இருந்துச்சு, இன்னொரு பக்கம் சாமி போட்டோ இருந்துச்சு. விளக்கேத்த வச்சா மாமியார், இங்க பாருமா, நீ பணக்கார வீட்டு பொண்ணு, நாங்க ஏழைப்பட்டவங்க. உங்க மாமா உன்னோட புருஷன் வேலைக்கு கிளம்பி போயிடுவாங்க, நீதான் வீட்ல இருப்ப. துணி துவைக்கிறது, சமையல் செய்யறது, வாசல் கூட்டுறது, கோலம் போடுறது, பூச்செடி வைக்கிறதுன்னு நிறைய வேலை இருக்கும். எங்க அப்பாக்கு சொன்னா வேலைக்காரங்களை அனுப்புவாங்க ஆண்டி. ஆண்டி இல்லம்மா, அத்தைன்னு கூப்பிடு. இன்னொரு விஷயம், உங்க அப்பா இங்க எந்த வேலைக்காரங்களையும் அனுப்பக்கூடாது, எந்த மிஷினும் வராது, எல்லா வேலையும் நீதான் செய்யணும். சரிங்கத்த, கத்துக்கிறேன், எல்லா வேலையும் நானே செய்யறேன். எனக்கு ஆனந்தோட அன்புதான் முக்கியம். எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது, எல்லாமே கத்து கொடுங்க, நான் பாத்துக்கிட்டு அதே மாதிரி செய்யறேன். சரி மருமகளே, இன்னைக்கு ஒரு நாள் நீ ஓய்வு எடுத்துக்கோ, நாளைக்கு எல்லா வேலையும் நான் சொல்லித்தரேன். நீயும் ஆனந்தும் வீட்ல சந்தோஷமா இருங்க. நானும் உங்க மாமனாரும் வேலைக்கு போயிட்டு இருட்டாகும்போது ரெண்டு பேரும் வந்துடுறோம். சரிங்கத்த. அப்படி சொன்ன உடனே சுபத்ரா வீரையா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. அன்னைக்கு ஸ்ரீவள்ளி ஆனந்த் ரெண்டு பேருமே வீட்டு முன்னாடி உக்காந்து சந்தோஷமா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருட்டாகும் போது வீரையா சுபத்ரா வீட்டுக்கு வந்தாங்க. சுபத்ரா சமையல் செஞ்சு மருமக மகனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருந்தா. ஸ்ரீவள்ளி ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மருமகளே, இப்ப போய் படுத்து தூங்கு, விடியும் போது சமையல் செய்யறது வீட்டு வேலை செய்யறது சொல்லி கொடுக்கறேன். சரிங்க அத்தை. இப்படி அன்னைக்கு நைட்டு ஆனந்த் ஸ்ரீவள்ளி ஒரு கட்டில்ல படுத்துக்கிட்டாங்க. சுபத்ரா வீரையா கீழே படுத்துக்கிட்டாங்க. மறுநாள் காலையில வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற கிணத்துல இருந்து தண்ணி எடுத்து ஊத்திக்கிட்டு சுபத்ரா அத ஸ்ரீவள்ளி கவனமா நின்னு பாத்துக்கிட்டே இருந்தா. இப்போ நீ செய் மருமகளே. சரிங்க அத்தை. அப்படி சொன்ன உடனே ஸ்ரீவள்ளி கூட கிணத்துல இருந்து தண்ணிய எடுத்தா. அத பார்த்த சுபத்ரா சந்தோஷப்பட்டா. ஸ்ரீவள்ளிக்கு மட்டும் கையெல்லாம் வலி எடுத்துச்சு. சுபத்ரா பாத்திரமெல்லாம் கழுவி காட்டுனா. ஸ்ரீவள்ளி கூட அதே மாதிரி கழுவுனா. அப்ப சுபத்ரா வீட்டுக்குள்ள இருந்து துணி எடுத்துக்கிட்டு கிணத்துக்கிட்ட வந்தா. மருமகளே, பாத்திரம் கழுவுனதுக்கு அப்புறம் இந்த துணியெல்லாம் தோச்சு போடுமா, நான் கொஞ்ச நேரம் போய் தூங்கிட்டு வரேன், இடுப்பெல்லாம் வலிக்குது. சரிங்கத்த, நான் செய்யறேன், நீங்க போங்க. இங்க பாரு மருமகளே, ஜோரா தோக்காத, துணிங்க கிழிஞ்சிரும், எங்ககிட்ட அதுதான் இருக்கு துணி. சரிங்க அத்தை, மெதுவாவே தோக்கிறேன்.
அப்படி சொன்ன உடனே சுபத்ரா அங்கிருந்து கிளம்பி போனா. ஸ்ரீவள்ளி துணிய தோச்சு அங்க பக்கத்துல இருக்கிற கயிறுல காய போட்டா. அதுக்கப்புறம் சுபத்ரா சமையல் செய்ய கத்து கொடுத்தா. சமையல் புதுசானதுனால கைய சுட்டுக்கிட்டா ஸ்ரீவள்ளி. இப்படி நாட்கள் போய்கிட்டு இருந்துச்சு. பணக்கார வீட்டு பொண்ணான ஸ்ரீவள்ளி தன்னோட புருஷனோட அன்பை பார்த்து ஏழை வீட்டு மருமகள தன்னோட புருஷனோட அன்பால ரொம்பவே சந்தோஷமாயிருந்தா. நவ்யா அவளோட சின்ன வீட்ல பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து காசு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தா. பசங்களா, உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிச்சா? நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேரா டியூஷனுக்கு தான் வரணும். வீட்டுக்கு போனா லேட் ஆகும் இல்ல? ஏன்னா இப்ப உங்களுக்கு எக்ஸாம் வருது. சரி டீச்சர், நாளைக்கு ஸ்கூல் முடிஞ்ச உடனே நேரா நாங்க உங்க வீட்டுக்கே வரோம். அப்படி சொல்லி பசங்க அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல ஒருத்தனான ராஜுவை பார்த்து நவ்யா, ராஜு இங்க வா அப்படின்னு ராஜுவ கிட்ட கூப்பிட்டா. ராஜு, நாளைக்கு வரும்போது உங்க அம்மாவை கூட்டிட்டு வா. சரி டீச்சர் அப்படி சொல்லி ராஜு கிளம்பி போனா. இப்படி எப்பவுமே பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து அதுல வர காசுல அவளோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தா. நவ்யாவோட அத்தையான கமலா நவ்யா கிட்ட வந்தா. அம்மா, இப்பவே ரொம்ப நேரம் அதிகமாயிடுச்சு. நீ சாப்பிடுற வரைக்கும் பசங்க கூட சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க. வந்து சாப்பிடு நவ்யா. ஐயோ மறந்துட்டேன் அத்தை, இப்பவே கை கால் கழுவிக்கிட்டு வரேன். நவ்யா கை கால் மூஞ்சி கழுவிக்கிட்டு தன்னோட பசங்க கூட சேர்ந்து சாப்பாடு சாப்பிட்டா. அம்மா, நீங்க இன்னைக்கு மாடு புலியோட கதை சொல்றேன்னு சொன்னீங்க, வாங்கம்மா சொல்லுங்கம்மா வந்து. உங்களுக்கு கதை சொல்றேன், ஆனா எனக்கு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் வேணும், அதுக்கப்புறமா சொல்றேன். இல்லம்மா, எங்களுக்கு நீங்க இப்பவே சொல்லணும். இப்படி பசங்க நவ்யாவை இம்ச பண்ணும்போது கமலாவுக்கு கோவம் வந்து, அம்மா அப்புறமா சொல்றேன்னு சொல்றால, எதுக்காக அவளுக்கு கஷ்டம் கொடுக்கறீங்க? இவ்ளோ நேரம் பசங்களுக்கு பாடத்தை சொல்லி கொடுத்து கொடுத்து தொண்டை தண்ணி வத்தி போயிருக்கு. கொஞ்ச நேரம் இருங்க, இல்லனா போய் படுத்து தூங்குங்க. பாட்டி, உங்களுக்கு என்ன சொல்லுங்க, உங்ககிட்ட கதை சொல்ல சொல்லி கேட்டுமா? இப்படி பசங்க கோச்சுக்கிட்டே போய் படுத்து தூங்கிட்டாங்க. அத்தை பாவம் அத்தை, எதுக்காக அவங்கள திட்டினீங்க நீங்க? அப்படி சொன்னாதான் அவங்க உன்னை விடுவாங்க நவ்யா. இல்லன்னா உங்ககிட்ட கதை சொல்லு சொல்லு அப்படின்னு உன்னை இம்சை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீ கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கோ. உன்னை கட்டினவன் ரெண்டு பசங்களை கொடுத்துட்டு உன்னை விட்டுட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். அவனால நான் கூட உனக்கு இப்போ பாரமா இருக்கேன். போய் படுத்து தூங்கு.
அத்த, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க அத்தை. அம்மா எங்கேயாவது பசங்களுக்கு பாரமா இருப்பாங்களா சொல்லுங்க? நீங்க எனக்கு அத்தை இல்ல, நீங்க எனக்கு அம்மா. நவ்யாவோட வார்த்தையை கேட்டு கமலா சந்தோஷத்துல அழுந்துகிட்டு இருந்தா. அத்தை, நான் ஏதாவது தப்பா சொல்லிட்டேனா? எதுக்காக அத்தை கஷ்டப்படுறீங்க? இது கஷ்டத்தினால வந்த கண்ணீர் இல்லம்மா, சந்தோஷத்தினால வந்த ஆனந்த கண்ணீர். என்னோட பையன் இருந்திருந்தாலும் உன்ன மாதிரி என்ன இவ்வளவு பாசமா பாத்துக்கிட்டு இருக்க மாட்டான். நான் எந்த ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமோ எனக்கு இந்த ஜென்மத்துல உன்ன மாதிரி நல்ல மருமக கிடைச்சிருக்கா. இப்படி கமலா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. மறுநாள் காலையில நவ்யா ஒரு தள்ளு வண்டியில நிறைய புடவைங்களை வச்சுக்கிட்டு விக்கிறதுக்கு போய்கிட்டு இருந்தா. அப்போ கிரிஜா அப்படிங்கிற பொம்பளை நவ்யாவை கூப்பிட்டு, அம்மா நவ்யா, பகலடி இந்த மாதிரி புடவை வித்துக்கிட்டு நைட் ஆகும்போது பசங்களுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து ரொம்பவே கஷ்டப்படுற. நீ இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு வேலை செஞ்சு வந்தாலும் உங்க அத்தை நீ சம்பாரிச்சு கொண்டு போய் குடுக்கறத நல்லா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருக்கா. இது நல்லா இருக்கா? அப்படி கிரிஜா நவ்யா அத்தை மேல சாடி சொன்னா. எங்க அத்தை வீட்ல உக்காந்து சாப்பிடுறது என்னோட காசுல, இத்தனைக்கும் உங்க காசுல இல்லதானே? உங்களுக்கு என்ன நஷ்டம் சொல்லுங்க பாக்கலாம். இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றது சரிதான். என்ன சொல்றாங்க? உங்க புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வேலை செஞ்சு கொண்டு வந்து குடுக்கற காசுல நீங்க வீட்லயே உக்காந்துக்கிட்டு குண்டா நிறைய சாப்பிடுறீங்களா? அப்படி நவ்யா சொல்லும்போது கிரிஜாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னது, நான் வீட்ல உக்காந்து குண்டா நிறைய சாப்பிடுறேனா? என்னோட புருஷன் ஏன் இஷ்டம், என் புருஷன் சம்பாதிக்கிற காசுல நான் தின்னுவேன் சுத்துவேன், அவங்க யாரு கேக்குறதுக்கு? இப்படி கிரிஜா கோவத்தோட கத்திக்கிட்டு இருந்தா. உன்னோட புருஷன் காசு உன்னோட இஷ்டம்னு சொன்னா என் காசு என் அத்தையோட இஷ்டம். என் அத்தை உக்காந்து சாப்பிடுறாங்க, நின்னுக்கிட்டு சாப்பிடுறாங்க, உனக்கு எதுக்கு கஷ்டம்? இன்னொரு வாட்டி என்கிட்ட இந்த மாதிரி எங்க அத்தைய பத்தி பேசவே கூடாது. இப்படி நவ்யா கிரிஜாவுக்கு சூடு கொடுத்தா. கிரிஜா மட்டும் இல்ல, தன்னோட அத்தைய பத்தி யாரு என்ன சொன்னாலும் கூட நவ்யா அவங்களுக்கு சுருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டே இருந்தா. பகலடி புடவைய வித்து வித்து சாயங்காலம் ஆகும்போது வீட்டுக்கு வருவா. அந்த நேரத்துல பசங்க எல்லாமே டியூஷனுக்கு வந்து உக்காந்துருப்பாங்க. அப்ப ராஜு அவனோட அம்மாவான வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்தான். மேடம், என்ன வர சொன்னீங்களா? எதுக்கு? ஒன்னு இல்லைங்க, பாபுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்து ரெண்டு மாசம் ஆச்சு, இன்னும் நீங்க காசு கட்டல. அது மேடம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனாலதான் கட்டல. ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்னு இவனை ஸ்கூல்ல சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க, உங்களோட ஃபீஸ எப்படியாவது கட்டிடுறேன். ஆனா அவனுக்கு சொல்லி கொடுக்கறத மட்டும் நிறுத்தாதீங்க.
இப்படி வெண்ணிலா நவ்யா கிட்ட கேட்டுக்கிட்டா. ஐயோ வெண்ணிலா, அப்படியெல்லாம் யோசிக்காதீங்க. உங்க கஷ்டம் எனக்கு புரியுது. நான் ராஜுவுக்கு டியூஷன் சொல்லி கொடுக்கறத நிறுத்த மாட்டேன், நீங்க கவலைப்படாதீங்க. அப்படி சொல்லி வெண்ணிலா நவ்யாவை அனுப்பி வச்சா. அத பார்த்த கமலா நவ்யா கிட்ட வந்து, ஏமா அப்படி சொன்ன? நம்மளே ஏதோ கையில கிடைக்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு காசை சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்க கஷ்டத்தை சொல்லும்போது நீ டியூஷன் காசு வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுற. இப்படியா பண்ணா யாருமே காசு கொடுக்க மாட்டாங்கம்மா. அத்தை, அவங்க காசு கொடுத்தாலும் காசு கொடுக்கலனாலும் நான் அவங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறத விட மாட்டேன். பசங்களோட படிப்பு காசுக்கு ஈடாகாது. உன்ன மாதிரி நல்லவங்க இந்த லோகத்துல இருக்க மாட்டாங்க நவ்யா. எனக்கு அந்த நம்பிக்கை இல்ல அத்தை. நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் இந்த உலகம் நம்மளுக்கு கொடுக்கும்னு தான் நான் நம்புறேன். நீங்க பாசத்தை காட்டுனா அவங்க கூட பாசத்தை காட்டுவாங்க, நீங்க பகைய காட்டுனா அவங்க கூட பகைய காட்டுவாங்க. அம்மா நவ்யா, இந்த பாடத்தை நீ உன்னோட பசங்களுக்கே சொல்லிக் கொடு, எனக்கு வேண்டா. நான் பார்த்த இந்த உலகத்துல நீ யாருக்கு என்ன நல்லது செஞ்சாலும் அது அவங்களுக்கு நினப்பு கூட இருக்காது. ஐயோ அத்தை, நான் எவ்வளவு உங்ககிட்ட வாதம் பண்ணாலும் நீங்க என்கிட்ட வாதம் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. நான் போய் பசங்களுக்கு டியூஷன் சொல்லித்தரேன். இப்படி நவ்யா சிரிச்சுக்கிட்டே உள்ள போனா. பைத்தியக்கார பொண்ணு, இந்த உலகத்தை பத்தி இந்த பொண்ணுக்கு எப்ப புரியுதோ என்னவோ. இப்படி கமலா சமையல் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நேரத்திலேயே மழை வர ஆரம்பமாச்சு. நவ்யாவோட வீடு ரொம்ப பழைய வீடு ஆனதுனால வீட்டோட கூரைங்கெல்லாம் பிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள மெதுவா தண்ணி சொட்டு சொட்டுன்னு வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஆரம்பிச்சிச்சு. இப்படி பசங்களோட புக்கு மேல தண்ணி விழுறத பார்த்த நவ்யா, பசங்களா இன்னைக்கு உங்களுக்கு டியூஷன் இல்ல, நாளைக்கு டியூஷனுக்கு வாங்க அப்படின்னு அனுப்பி வச்சா. கமலா சமைக்கிற இடத்துல கூட மழை சொட்டு சொட்டுன்னு விழுந்து எரியிற அடுப்பு கூட அமுஞ்சு போச்சு. சமையல் பாதியிலேயே நின்னு போச்சு. அம்மா ரொம்ப பசிக்குதுமா. இப்படி பசங்க பசியில அழுவ ஆரம்பிச்சாங்க. இப்படி நவ்யா அவங்களுக்கு ராத்திரி முழுக்க கதைய சொல்லி தூங்க வச்சிட்டா. மறுநாள் கூட மழை குறையவே இல்ல. அன்னிக்கு கூட நவ்யா பசங்களை டியூஷனுக்கு வராதீங்கன்னு அனுப்பி வச்சிட்டா. அம்மா நவ்யா, இந்த மழைய பார்க்கும்போது இது இப்பத்துக்கு நிக்காதுன்னு தோணுது. இந்த வீடு எந்த காலத்துல கட்டின வீடு? இந்த வீடு இந்த மழைக்கு நிக்கிதோ இல்லையோன்னு தெரியல. நம்ம இந்த மழைக்கு வேற வீட பார்க்கலாமா? எனக்கும் அப்படிதான் அத்தை தோணுது. நாளைக்கே இங்கிருந்து கிளம்பி போயிடலாம். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வீடு கொஞ்சம் கொஞ்சமா இடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்துச்சு. பயத்துல எல்லாருமே போய் வெளியே நின்னுக்கிட்டாங்க. வெளியே வந்த உடனே வீடு இடிஞ்சே விழுந்துருச்சு. இப்படி மழையில என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே ஒரு மரத்துக்கிட்ட உக்காந்தாங்க. அன்னைக்கு முழுக்க எதுவுமே செய்ய முடியாம மரத்துக்கடியிலேயே உக்காந்து இருந்தாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச வெண்ணிலா நவ்யா கிட்ட வந்தா.
மேடம், நீங்க என் பசங்க கிட்ட காசு வாங்காமையே டியூஷன் சொல்லி கொடுத்தீங்க. எங்க வீட்டுக்கு வாங்க. இல்ல வெண்ணிலா, நீங்களே ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நாங்க மறுபடியும் இந்த வீடை கட்டலான்னு யோசிக்கிறோம். அப்படியா? அப்போ நானும் எங்க வீட்டுக்காரும் உங்களுக்கு உதவி செய்யறோம். ஐயோ, அதெல்லாம் வேண்டாம் வெண்ணிலா, நாங்களே செஞ்சுக்கிறோம். மேடம், எங்களால உங்களுக்கு காசு கொடுக்க முடியல, குறைஞ்சது உங்களுக்கு இந்த உதவியாச்சு செய்யறோம். இப்படி வெண்ணிலா அவளோட புருஷன் நவ்யா வீட சரி செய்யறதுக்காக அவங்களுக்கு உதவி செஞ்சாங்க. இது தெரிஞ்ச டியூஷனுக்கு வர பசங்களோட அப்பா அம்மா கூட நவ்யாவுக்கு வீடு கட்டுறதுக்காக உதவி செஞ்சாங்க. மேடம், இதுக்கப்புறம் இந்த வீடு எந்த மழைக்கும் விழுகாது. வெண்ணிலா, உங்க உதவிய எப்பவுமே நான் மறக்க மாட்டேன். ஐயோ, உங்கள மாதிரி நல்லவங்களுக்கு எப்பவுமே எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அப்படி சொல்லி வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போனா. அப்ப நவ்யா தன்னோட அத்தை கிட்ட போய், பாத்தீங்களா அத்தை, இந்த உலகத்துக்கு நம்ம என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு நன்றியே இருக்காதுன்னு சொன்னீங்க. இப்ப அவங்க நம்ம அவங்களுக்கு செஞ்ச உதவிய மறக்காம நம்மளுக்கு வந்து உதவி பண்ணாங்க அப்படின்னு சொன்னா நவ்யா.